Welcome PTN cinema. Vijay டிவியில் நடைபெற்ற என்றென்றும் கேப்டன் நிகழ்ச்சியில் சண்முக பாண்டியன் அவர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் விஜய் டிவிக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவு நாள் தினத்தில் பெருமைப்படுத்தும் அளவுக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரைப்படம் பூந்தோட்ட காவல்காரன், என்னாசை மச்சான் போன்ற பல பாடல்கள் பாடினார்கள். மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். சண்முக பாண்டியன் அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்து கேப்டனின் ஒரு வெள்ளி சிலை போல மிக அற்புதமாக தங்க புஷ்பம் போல கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு சிலையை ஓபன் பண்ண சண்முக பாண்டியன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். என் தந்தையின் சிலை எனக்கு கிடைத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அந்த பாடலில் ஒவ்வொரு பேரும் மூமெண்டாக அசைந்து ஆடியது சூப்பர் சிங்கர் மிக அற்புதமாக உள்ளது. ஒரு அண்ணன் பாடிய பாடல் என்றென்றும் எங்கள் அண்ணன் கேப்டன் காந்தமாக என்ற ஒரு பாடல் மிக அற்புதமாக என் இதயத்தை தொட்டுவிட்டது என்று சண்முக பாண்டியன் அவர்கள் கூறியது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இன்று 6:30 மணியிலிருந்து ஒரு 8 மணி வரை இந்த நிகழ்ச்சியை பார்த்தோம். மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்தது. நாளையும் இந்த நிகழ்ச்சி நடைபெறும் விஜய் டிவியில் சூப்பர் சிங்கர். இந்த நிகழ்ச்சி மிக அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. சண்முக பாண்டியன் மற்றும் பலரும் கலந்து கொண்டார்கள். மிக அற்புதமாக பார்ட் 2 நாளை கண்டு மகிழலாம்.